பெங்களூருல அந்த கூட்ட நெரிசல்ல பதினோருக்கும் மேற்பட்டவங்க இறந்தாங்கல்ல, RCB யோடைய அந்த வெ- வெற்றி திருவிழா அப்படின்னு.
ம். கொண்டாட்டத்துல.
அதுல முதலமைச்சர் இப்ப சொல்லியிருக்காரு siddramaiah, எனக்கு இதை இறந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி நேரம் கழிச்சு தான் இப்படிலாம் இறந்துட்டாங்கன்னே எனக்கு தெரிய வந்ததுங்க அப்படிங்கிறாரு.
ம். ஓ! அவருக்கே தெரியாத அளவுக்கு இப்படி அவருக்கு சொல்லலையா?
நடந்திருக்கு.
அப்ப நிர்வாகம் அவர் கையில இல்லையா?
எப்படி தூத்துக்குடி துப்பாக்கி சூடு வந்தப்ப எனக்கு டிவியை பார்த்தாங்க நானே தெரிஞ்சுக்கிட்டேன்னு இங்க சிஎம் இருந்த எடப்பாடி அவர் சொன்னாரோ அந்த மாதிரி தான் இருக்கு, எனக்கே தெரியாது அப்படின்னு.
ம். siddramaiah ஐபிஎல் தான் பார்ப்பாருன்னு நினைக்கிறேன். இதே லேட்டா பார்த்திருக்காரு. அவங்க தான் வந்து சொன்னாங்க, இந்த மாதிரி பசவராஜ் பொம்மைன்னு ஒரு ஆளை வந்து சிஎம்மா வச்சிருந்தாங்க பாஜக, அவரே ஒரு பொம்மை தான், அவர் கையில எந்த கண்ட்ரோலும் இல்லைன்னுலாம் சொல்லி விமர்சனம் பண்ணி தான் இன்னைக்கு ஆட்சிக்கு வந்திருக்காங்க.
ம். ம். ம்.
பட் siddramaiah கையிலயும் எந்த கண்ட்ரோலும் இல்லாத மாதிரி இருக்கு. ரெண்டு மணி நேரம் கழிச்சு தான் தெரியும்ன்றாரு.
இல்ல, அவர் என்னன்னா, இதுக்கு அந்த பெங்க அவங்க கிரிக்கெட் சங்கம் தான் இதை எடுத்தது, கவர்னரும் வராருன்னு சொன்னாங்க, அப்படி அழைப்பு கொடுத்தாங்க, அதனாலதான் நானும் இந்த விழாவுக்கு வந்து நான் போனேன்.
ம்.
ரெண்டு மணி நேரம் கழிச்சுதான் எங்களுக்குமே இப்படி தெரிய வரும்.
ம்ஹும்.
அது அப்புறம் இது ரொம்ப துக்கமான விஷயம்தான் அப்படின்னு சொல்லிட்டு, ரொம்ப நெரிசலான இடத்துல சின்னசாமி ஸ்டேடியம் இருக்கு, அதை வேற இடத்துக்கு மாத்துறதுக்கு நாங்க இப்ப திட்டமிட்டுட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம்.